உங்களது முன்னாள் காதலி இப்போ உங்களது மனைவியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. உங்களது முன்னாள் காதலன் இப்போ உங்களது கணவனாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பாஸ்ட் முடிஞ்ச காலத்தை போய் அங்கே நோண்டி எடுக்கக்கூடாது. போய் பார்த்தோன்னே அந்த பழைய ஃபீலிங்கெல்லாம் கொட்டக்கூடாது. அவங்களோட வாழ்க்கையை அவங்க பாட்டுக்கு வாழ்ந்துட்டு போகட்டும், உங்களோட வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு போங்க, அதுதான் நல்லது. நீங்கள் ஒன்றை பேச போய் அங்கே நாலு பேர் பார்த்து, அதாவது சின்ன வயசில் பார்த்து பேசினவங்க வந்து பேசுகிறாங்க. சின்ன வயசில் வந்து பேசினப்போ இவ வந்து பேசுகிறா அப்படிங்கிற நாலா பக்கம் பரவி, பொண்ணாக இருந்தால் அவங்க ஹஸ்பண்டுக்கு தெரியுது, பையனாக இருந்தால் அவனோட ஒய்ஃபுக்கு தெரிஞ்சு வீணாக போய் வெட்டியாக போயிடும். உங்களோட நட்புகள் உங்களோட காதல்கள் உண்மையாக இருக்கிற பட்சத்தில், பாசமாக இருக்கிற பட்சத்தில் நல்லா வாழட்டுன்ட்டு விட்டுருங்க. அவங்கள போய் தொல்லை பண்ணுறது தொந்தரவு பண்ணுறது தயவுசெய்து பண்ணாதீங்க. அந்த இடத்துல தயவுசெய்து செல்ஃப் கண்ட்ரோலாக இருங்க. நீங்களும் நல்லா வாழணும், அவங்களும் நல்லா வாழணும். உங்களோட நட்பு பின்னாடி அப்படியே நட்பாகவே இருக்கட்டும்.